All Out ஆன Bangladesh வெற்றி பெறுமா இந்தியா? டே டூவோட நிலவரம் என்ன, வாங்க பார்க்கலாம். எஸ், இந்தியா வர்சஸ் Bangladesh ரெண்டு டெஸ்ட் கொண்ட சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஃபர்ஸ்ட் மேட்ச் நடந்துருக்குன்னு சொன்னோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினும் நம்ம ஜடேஜாவும் பயங்கரமாக ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கண்டினியூஷனாக இன்னைக்கு பயங்கரமாக ஆடுவாங்க எதிர்பார்த்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எப்படி பார்த்தீங்கன்னா அதே ரனில் தான் நான் அவுட் ஆவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா அவுட் ஆயிட்டாரு. ஒரு செஞ்சுரி போடுவார்னு ஆசைப்பட்டோம். ம் தப்பு தான்யா போய்க்கோயா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தாறுலேருந்து அவர் காலி. அதுக்கப்புறம் கொஞ்சம் தாக்கு பிடிச்சி ஒரு பத்து ரன் அடிச்சா அப்படி அஸ்வின் நூற்றி பதிமூணு வரைக்கும் அவருமே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அக்ஷதீப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஃபோர் அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு ரன் கொண்டு வந்தா அப்படி அதுக்கப்புறம் அவரும் அவுட் ஆயிட்டாரு. ஸோ பூம்ரா ஏழு ரன் அவரும் காலி. ஸோ ஓவராலாக முந்நூற்றி எழுபத்தாறு ரன்னுக்கு All Out ஆயிட்டாங்க இந்திய அணி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா Bangladesh வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா லீடு எடுத்து கொண்டு வருவாங்கன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து இஸ்லாமும் சகீர் ஹசனும் வந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆடுவாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பூம்ரா வந்து எப்படி ஆட விடுவேன் நான் தான் இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் கிட்ட ரெண்டு ரன்ல காலி பண்ணாரு. அதுக்கப்புறம் அக்ஷதீப் நான் டெபியூட்டன் எப்படி போடுவார் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது சூப்பராகவே போட்டார்னு சொல்லலாம். த முதல் ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜகீர் ஹாசன் விக்கெட் எடுத்தார். அது அவர் போன அடுத்த வினாடியை முதல் பால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மொய்மல் ரன் எதுவும் எடுக்காமல் செம போல்டு அக்ஷதீப் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் விக்கெட் எடுத்தாருன்னு சொல்லலாம். ஸோ வந்து நல்லா டெபியூட்டன் பை அக்ஷதீப். ஸோ அப்படியே போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் சாண்டோ ஆடிட்டு இருக்கும்போது இருபது ரன்ல சாண்டோ பை பை அப்படின்ற மாதிரி சிராஜ் அமுச்சு விட்டா அப்படி இருபது ரன்னுக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஷகிபுல் ஹசனும் லிட்டன் தாசும் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்கன்னு சொல்லலாம். நடுவில் முஸ்திஃபிகர் ரஹீம் வந்தார், அது என்னன்னு தெரியல, விக்கெட் கீப்பிங் இப்போ பண்ணுறது இல்லை, கொஞ்சம் தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு ஓல்டு பிளேயர் மாதிரி இருந்தாலும் எட்டு ரனுக்கு அவரை காலி பண்ணிட்டார் பூம்ரா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் அடிச்சாங்க ஷகிபுல் ஹசனும் லிட்டன் தாசும். ஸோ இவர் ஷகிபுல் ஹசன் முப்பத்தி ரெண்டு ரன், அவர் ஒரு இருபத்தி ரெண்டு ரன் ஆடிட்டு இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜா பால ரெண்டு பேருமே ஒரு கிளம்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் மெய்தி மட்டும் ஒரு இருபத்தி ஏழு ரன், மற்ற யாரும் பதினொன்று பதினொன்று ஒம்பது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போக நாலு விக்கெட் வந்து பூம்ரா எடுக்கிறாரு. என்ன நூற்றி நாற்பத்தொம்போது ரன்னுக்கு All Out ஆ Bangladesh அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது செகண்ட் இன்னிங்ஸில் பயங்கரமான லீட் எடுப்பாங்க இந்தியா, விக்கெட் லாஸ் இல்லாமல். ஏன்னா வந்து யாருமே ரன் எடுக்காமல் போயிட்டாங்க. இந்த வாட்டி பயங்கரமாக வந்து ரெக்டிஃபை பண்ணி ஆட போகிறோம் அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மா வந்தார். ஒரு ஃபோர் அடித்தார். போன மேட்ச் எவ்வளோங்க, ஆறு ரன் அடிச்சிங்க. இந்த மேட்ச் அஞ்சு ரன்னில் நான் கிளம்புறேங்க பாய் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரனுக்கு அகமது பால் அவுட் ஆகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரனுக்கு காலி, அவர் ஐம்பது அடிச்சார். என்னங்க நீங்கள் அப்படின்னு மாதிரி போயிட்டு இருக்கும்போது சுப்மன் கில்லும் விராட் கோலியும் ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்க எதிர்பார்க்கும்போது நல்லா ரெண்டு ஃபோர் அடிச்சார் விராட் கோலி, பதினேழு ரனுக்கு அவரும் காலி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லும் ரிஷப் பண்டும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் முப்பத்தி மூணு ரன்னு, ரிஷப் பண்ட் பன்னெண்டு run. So India lead by முந்நூற்றி எட்டு ரன்னு, எண்பத்தோரு ரன்னுக்கு மூணு விக்கெட் அப்படின்ற மாதிரி ஆடிட்டு இருக்காங்க டே டூவில். ஸோ டே த்ரீல என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரன் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூறு நூற்றம்பது ரன் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு டே த்ரீல வந்து விக்கெட் லாஸ் ஆகாமல் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணுவாங்க. இல்லைனா வந்து விக்கெட் லாஸ் ஆகிற வரைக்கும் ஆடிட்டு இந்தாங்கப்பா நீங்கள் போய் ஆடுங்க அப்படின்றவாங்க. கண்டிப்பாக இந்தியா ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்றது எக்ஸ்பர்ட்டோட கருத்து. நீங்கள் உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.